அமெரிக்காவில் குடியுரிமை பெற்ற மக்கள் தொகையில் இந்தியாவைச் சேர்ந்தவர்கள் அதிகம் உள்ளதாக கணக்கெடுப்பு ஆய்வு தெரிவித்துள்ளது. 2022ஆம் ஆண்டின் கணக்கெடுப்பு படி 46 மில்லியன் வெளிநாட்டைச் சேர்ந்த மக்கள் அமெரிக்காவில் வசித்து வருவதாகவும், இது அமெரிக்க நாட்டின் மொத்த மக்கள் தொகையான 333 மில்லியனில் 14% என குறிப்பிடப்பட்டுள்ளது. மெக்சிகோவில் பிறந்தவர்கள் அதிக எண்ணிக்கையில் தற்போது அமெரிக்காவில் வசித்து வருவதாகவும், அதைத் தொடர்ந்து india, பிலிப்பைன்ஸ், கியூபா உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்தவர்கள் அமெரிக்காவில் வசித்து வருவதாக கணக்கெடுப்பு மூலமாக தெரிய வந்துள்ளது. 2022 தரவுகளின்படி 1,28,878 மெக்சிகோ மக்கள் அமெரிக்காவில் குடியுரிமை பெற்றிருப்பதாகவும், இதனைத் தொடர்ந்து இந்தியாவைச் சேர்ந்தவர்கள் 65,960 பேர் குடியுரிமை பெற்றுள்ளதாகவும், பிலிப்பைன்ஸ் நாட்டவர்கள் 53,413 பேர் எனவும், கியூபா நாட்டைச் சேர்ந்தவர்கள் 46,913 எனவும் ஆய்வில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அமெரிக்க நாட்டில் வசிக்க உலகம் முழுவதும் பெரும்பாலான மக்கள் விண்ணப்பித்து வருகின்றனர். 2024 இந்தியாவின் மக்களவைத் தேர்தலின் இரண்டாவது கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்வரும் 26ஆம் திகதி இடம்பெறவுள்ளது. முதல் கட்டமாக கடந்த 19ஆம் திகதி தமிழ்நாடு உள்ளிட்ட 21 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் 102 தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு இடம்பெற்றது. 26ஆம் திகதி இடம்பெறவுள்ள இரண்டாவது கட்ட வாக்குப்பதிவில் கேரளா, கர்நாடகம், ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார், அசாம், சத்தீஸ்கர், மேற்கு வங்காளம், திரிபுரா, ஜம்மு காஷ்மீர், மணிப்பூர் ஆகிய மாநிலங்களில் வாக்குப்பதிவுகள் இடம்பெறவுள்ளன. இரண்டாவது கட்ட வாக்குப்பதிவுக்காக 4 நாட்கள் மாத்திரம் உள்ள நிலையில் கட்சிகள் தேர்தல் பிரசாரங்களில் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றன. இலங்கையின் நுவரெலியா மாவட்ட மக்களின் நன்மை கருதி ஜனாதிபதியின் ஆலோசனைக்கு அமைய நுவரெலியா மாவட்ட ஆட்பதிவு திணைக்களத்தின் காரியாலயம் ஒன்று இன்று திறந்து வைக்கப்பட்டது. இலக்கம் 95/26A lady மேக்லம் வீதி, ஹாவேலி என்ற புதிய விலாசத்தில் உள்ள பகுதியில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் இந்த காரியாலயத்தை திறந்து வைத்தார். கடந்த காலங்களில் நுவரெலியா மாவட்ட மக்கள் அடையாள அட்டையை பெற்றுக் கொள்வதற்காக கொழும்புக்கு செல்ல வேண்டிய நிலைமை இருந்தது. மக்களின் அசௌகரியங்களை தீர்ப்பதற்காக மத்திய மாகாணத்தின் நுவரெலியாவில் இந்த புதிய அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. தேசிய அடையாள அட்டைகளை பெறுவதற்கான அனைத்து வசதிகளும் இங்கு செய்யப்பட்டுள்ளதாகவும், அடையாள அட்டையை பெற்றுக் கொள்வதற்காக ஒரு நாள் சேவை விரைவில் ஆரம்பிக்கப்படும் என ஆட்பதிவு திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. குறித்த நிகழ்வில் நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களான வேலுசாமி ராதாகிருஷ்ணன், CB Ratnayake, Maruthapandi Rameswaran மற்றும் அரசு திணைக்கள அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இலங்கையின் பொருளாதாரத்தையும் மக்களையும் வலுப்படுத்தும் வேலைத்திட்டத்தில் அரசாங்கம் யாரையும் கடந்து செல்லவோ விட்டுவிடவோ போவது இல்லை என இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். பொருளாதார நெருக்கடி காரணமாக நாட்டு மக்கள் அனைவரும் பாகுபாடின்றி பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், நாட்டின் வளர்ச்சியடைந்து வரும் பொருளாதாரத்தின் நன்மைகள் அனைவருக்கும் பகிரப்பட வேண்டும் என ஜனாதிபதி நேற்றைய நாளில் தெரிவித்துள்ளார். நேற்று வெலிமடை அம்பகஸ்தோவ பொது விளையாட்டரங்கில் இடம்பெற்ற குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கான அரிசி நிவாரணம் வழங்கும் 2024 தேசிய வேலைத்திட்டத்தின் ஆரம்ப நிகழ்வின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த வேலை திட்டத்தின் கீழ் முழு நாட்டையும் உள்ளடக்கிய குறைந்த வருமானம் பெறும் 2.74 மில்லியன் குடும்பங்களுக்கு 2 மாதங்களுக்கு மாதாந்தம் 10 கிலோ அரிசி வழங்கப்படவுள்ளது.
ரஷ்யாவின் வொரென்ஸ் நகரில் உள்ள மின் உற்பத்தி நிலையத்தில் ஏற்பட்ட தீ விபத்து காரணமாக 3 பேர் உயிரிழந்திருப்பதாக ராய்டர்ஸ் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. உக்ரைன் எல்லையிலிருந்து சுமார் 220 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மின் உற்பத்தி நிலையத்திலே இவ்வாறு தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீ விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. 2024ஆம் ஆண்டு IPL தொடரின் 38வது போட்டி இன்று ராஜஸ்தான் ராயல்ஸ் மற்றும் மும்பை இந்தியன்ஸ் அணிகளுக்கிடையில் ஜெய்ப்பூரில் இடம்பெறவுள்ளது. இதுவரை இடம்பெற்றுள்ள போட்டிகளின் அடிப்படையில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி 7 போட்டிகளில் விளையாடி 6இல் வெற்றி பெற்று புள்ளிப்பட்டியலில் 12 புள்ளிகளோடு முதலிடத்திலும், மும்பை இந்தியன்ஸ் அணி 7 போட்டிகளில் வெறுமனே 3 போட்டிகளில் மாத்திரம் வெற்றி பெற்று 6 புள்ளிகளுடன் 7வது இடத்திலும் இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.